சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி EPFO உறுப்பினர்களுக்கு ஏழு வகையான ஓய்வூதியம் முழுமையான பட்டியல் தெரிந்து கொள்ளுங்கள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். EPFO அதாவது எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன் என்ற ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அதன் உறுப்பினர்களுக்கு பல்வேறு சூழ்நிலைகளுக்கேற்ப ஏழு வகையான ஓய்வூதியங்களை அதாவது இபிஎஸ் எம்ப்ளாயீஸ் பென்ஷன் ஸ்கீம் வழங்குகிறது. இபிஎஃப் கணக்கில் மாதந்தோறும் பணம் செலுத்தும் சந்தாதாரர்களுக்கு இந்த ஓய்வூதியங்கள் பெரும் ஆதரவாக அமைகின்றன. மேலும் EPFO ஓய்வூதியத்தின் ஏழு முக்கிய வகைகள், அதாவது சாதாரண ஓய்வூதியம் ரெகுலர் பென்ஷன், பத்து ஆண்டுகள் இபிஎஸ்க்கு பங்களித்த பின் ஐம்பத்தி எட்டு வயதில் தொடங்கி மாதந்தோறும் ஓய்வூதியம் வழங்கப்படும். மேலும் விருப்பமெனில் அறுபது வயதுக்கு பிறகும் பெற்றால் வருடத்திற்கு நான்கு சதவிகிதம் கூடுதல் வழங்கப்படும். மேலும் இரண்டாவதாக முன்கூட்டியே ஓய்வூதியம் அதாவது இயர்லி பென்ஷன், ஐம்பது வயதுக்கு பிறகு ஓய்வூதியம் பெற விரும்பினால் பெறலாம். ஆனால் ஒவ்வொரு வருடத்திற்கும் நான்கு சதவிகித வீதம் ஓய்வூதிய தொகை குறைக்கப்படும். மேலும் மூன்றாவதாக குடும்ப ஓய்வூதியம் அதாவது ஃபேமிலி பென்ஷன், சந்தாதாரர் இறந்த பின் அவரது மனைவியும் இருபத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளும் மாதாந்திர ஓய்வூதியம் பெறலாம். மேலும் நான்காவதாக விதவை ஓய்வூதியம் அதாவது விடோ பென்ஷன், உறுப்பினர் இறந்த பின் அவரது வாழ்க்கை துணைக்கு வாழ்க்கை முழுவதும் ஓய்வூதியம் வழங்கப்படும். மேலும் ஐந்தாவதாக குழந்தை ஓய்வூதியம் அதாவது சைல்டு பென்ஷன், இருபத்தி ஐந்து வயதுக்குள் உள்ள இரண்டு குழந்தைகளுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும். மூன்றாவது குழந்தைக்கும் வழிமுறைப்படி உரிமை உண்டு. ஆறாவதாக ஊனமுற்றோர் ஓய்வூதியம் அதாவது டிசேபிள்மெண்ட் பென்ஷன், பணியின் போது நிரந்தர அல்லது தற்காலிக ஊனம் ஏற்பட்டால் பத்து ஆண்டுகள் பங்களிப்பு தேவையின்றி ஓய்வூதியம் வழங்கப்படும். மேலும் ஏழாவதாக மாதாபிதா ஓய்வூதியம் அதாவது பென்ஷன் டு பேரண்ட்ஸ் அல்லது நாமினி, விவாகரத்து செய்தவர் அல்லது குழந்தையற்றவர் இறந்த பின் நாமினியாக நியமிக்கப்பட்ட தாய் அல்லது தந்தைக்கு ஓய்வூதியம் வழங்கப்படும். மேலும் இருவரும் நாமினிகள் என்றால் பங்கீடு செய்யப்பட்டு வழங்கப்படும். மேலும் முக்கிய தகவலின்படி ஐம்பத்தி எட்டு வயதில் ஓய்வூதியம் பெறுவது வழக்கம். முன்கூட்டியே ஓய்வூதியம் விருப்பம் என்றாலும் தொகை குறையலாம். மேலும் குடும்ப உறுப்பினர்களுக்கு EPFO ஓய்வூதியம் உரிமை உண்டு. மேலும் ஃபார்ம் டென் டிஐ நிரப்புவது கட்டாயம் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.